தீமைகளை வென்ற உணர்வின் நிலைகளை அருள் பேரருள் உணர்வை நமக்குள் நுகர்ந்து இந்த உணர்வை நமக்குள் வளர்த்து விட்டால் அவன் எப்படி நட்சத்திரங்களின் உணர்வு ஒளி அலைகளை அவன் பெற்றானோ இதே போல அந்த மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நிலைகளை அவன் நுகர்ந்து dhruva நட்சத்திரமாக இருக்கின்றான். ஆகவே அந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய நாம் பெற்றால் அவன் வழியில் நமக்குள் இது பெருக பெருக அந்த dhruva நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் சென்றடைகின்றோம். ஆக அப்படி ஆனதான் ஆறாவது அழிவு ஏழாவது நிலை saptarishi மண்டலம் என்பது. அகஸ்தியன் ஆதியிலே கண்டாலும் அவன் உணர்வுகள் வெளிப்படுத்தியதை பிற்காலத்தில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஒளிவ அவனிழந்து அகஸ்தியன் உடலிருந்து அகஸ்தியன் துருவனாகி dhruva மகரிஷியாகி dhruva நட்சத்திரமானாலும் அவன் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் இந்த சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் உள்ளது. ஆனாலும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் வியாசகன் தான் மீன் பிடிக்க செல்லும் போது கடலிலே விழுந்து விடுகின்றான். அவன் எப்படியும் உடலிருந்து அவன் மீள வேண்டும் என்று போராட்டம் மனப்போராட்டம் அதிகமாகின்றது. அப்ப கடல்வாழ் மீனினம் இவனை காப்பாற்றுகின்றது. அப்ப கடல்வாழ் மீனினம் காப்பாற்றிய பின் அவன் சிந்திக்கின்றான், நாம் எதை கொன்றோமோ அந்த மீனினமே என்னை காத்தது என்று திரும்பி பார்க்கும்போது தன் தவறை உணர்ந்து அதன் உயர்ந்த குணங்களை எண்ணி இயங்குகின்றான். அப்போதுதான் அன்றைய காலங்களில் சூரியனை வணங்கி பழகியவர்கள் பெரும் எல்லா மக்களுமே அந்த சூரியனை எண்ணி ஏங்கி தான் இப்படி தவறு செய்தேன், இந்த மீனினம் என்னை காத்தது என்று உணர்வை பற்றி மேலே எண்ணும் போதுதான் அதே கடலின் பகுதி காலை நான்கு மணிக்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தை நாம் பார்க்கலாம், dhruva நட்சத்திரத்தை. அதை வான வீதியில் சூரியன் நான்கு மணிக்கு வெளியேறும்போது dhruva நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை அது கவர்ந்து வருகின்றது. அப்ப அந்த எண்ணும் போது dhruva நட்சத்திரத்திலிருந்து உணர்வு அவன் நுகர நேருகின்றது. அப்போது அவன் நுகரும் போதுதான் அகஸ்தியன் தன் வாழ்நாளில் அகண்ட அண்டமும் இந்த பிண்டத்திற்குள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையை அவன் உணர்ந்து வெளியிட்ட உணர்வுகள். வானவீதியிலிருந்து வந்த உருவான உயிர் முதல்ல கடல்ல தான் ஒழுகின்றது. வான வீதியிலிருந்து பல உணர்வுகள் இங்கே ஆகப் போகும்போது சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் அது சிறுக சிறுக விளைந்து பாசானமாக மாறுகின்றது.
அந்த பாசானத்தில் செயற்கை மற்ற மின்னல்கள் தாக்கப்படும் போது ஒவ்வொரு உணர்வுகளும் வந்து கடல் மேல் மின்னல்கள் தாக்கினால் மணலாகின்றது. அந்த மின்னல்கள் ஊடுருவும் போது இந்த தாவர இனங்கள் வரப்படும் போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எதையின் உணர்வுகள் இது அதிகமாகுதோ அதுக்கு தகுந்த செடியின் கருக்கள் உருவாகின்றது. இவ்வாறு கடல்வாழ் நிலைகள் பலவிதமான செடி கொடிகள் உருவாகின்றது. அதை உணவாக உட்கொள்ளும் நிலைகள் பல உயிரினங்கள் உண்டு. எதை எதை எடுத்து எதன் வழியில் உருவானதோ அதை அதை எடுத்து அதன் நிலைகள் உருவாக உட்கொள்ளும் சக்தி வருகின்றது. இப்படித்தான் கடல்வாழ் நிலைகள் உண்டானதென்று முதலில் யார் கண்டது? agasthya. அவன் கண்ட உண்மையின் உணர்வை இங்கே வியாசகன் நாம் காணுகின்றான். அவன் சம்படவன். ஆகவே இவன் காணும் சந்தர்ப்பம் இந்த மீனினம் இவன் கடலிலே தத்தளித்து வருவதை மீனினம் காக்கப்படும் போதுதான் இந்த உணர்வு இவனுக்கு வருகின்றது. அப்போதுதான் அவன் நிலையை உணர்கின்றான்.